சாம்பத்தியம் தலை மருதமுத்துவுக்கும் ரஞ்சிதத்துக்கும் அவர்கள் தலைவிதிப்படி அன்று மாலை கல்யாணம் நடந்தேறியது அதாவது அரையனா கதம்பம் ஓரணா மஞ்சள் கயிறு காலனா மஞ்சள் மூணு ரூபாய்க்கு ஒரு புடவை இரண்டனாவுக்கு வளையல் ஆக ஐந்து ரூபாய் செலவில் ருச்சாகார கூலிக்கார ஏழை கடவுளின் சன்னிதானத்தில் ரஞ்சிதத்தை மருதமுத்து கண்ணாளம் கொண்டான் அந்த ஐந்து ரூபாயை சேர்ப்பதற்கு அவன் ஒரு மாதம் முழுவதும் சிரமப்பட வேண்டியிருந்தது தனக்கு கிடைக்கும் கூலிக்காசில் தினந்தோறும் இரண்டனா மூன்றனாவாக சேர்த்தான் தன் கையில் இருந்தால் செலவாகிவிடும் என்று பயந்து மூளைக்கடை சாயபூவிடம் கொடுத்து சேமித்தான் அதற்குள் அந்த ரஞ்சிதத்துக்கு என்ன அவசரம் முதலில் மருதமுத்து கல்யாணத்துக்கு ஒப்புக்கொள்ளவில்லை அது அவசியமில்லை என்று கருதினான் அங்கு வாழ்ந்தவர்களின் பலமுறை பூர்வீகமாகவே அல்ல தற்காலிகமாக சந்தர்ப்பவசமாகவே அப்படித்தான் ஆனால் அதற்கு பட்டிக்காட்டு பெண்ணான ரஞ்சிதம் ஒப்பவில்லை மேலதாளம் இல்லாட்டியும் கூரையின் தாளியுமாவது கட்டிக்க வேணாமா சாமி முன்னாலே நின்று சத்தியம் செஞ்சுக்கோ இது கூட இல்லாட்டி கட்டிக்கிறதுக்கும் சேர்த்து வச்சுக்கிறதுக்கும் என்ன மச்சான் வித்தியாசம் என்று தர்க்கம் புரிய ஆரம்பித்தாள் மருதமுத்துவுக்கும் அவள் சொல்வது சரி என்று படவே ஒப்புக்கொண்டான் ரஞ்சிதத்துக்கு தன் மச்சான் ஒப்புக்கொண்டதில் பரம சந்தோஷம் பாவம் அவளும் தான் யாருமற்ற அனாதையாக எத்தனை காலம் இருப்பது அவள் பட்டணத்துக்கு அனாதையாக வந்தாள் அவள் அப்பன் பட்டணத்தில் கைவண்டி இழுத்து பிழைத்துக் கொண்டிருந்த பொழுது அவள் திண்டிவனத்தை அடுத்த முண்டியம் தன் தாயுடன் பயிர் வேலை செய்து கொண்டிருந்தாள் அவள் தாய் இறந்து செய்து கேட்டு பட்டணத்திலிருந்து ஒரு வாரத்திற்கு பின் வந்த அவள் தகப்பன் திரும்பி போகும்போது ரஞ்சிதத்தையும் தன்னுடன் அழைத்துச் சென்றான் பட்டணத்தில் தகப்பனும் மகளும் வாழ்க்கை நடத்த இருக்கவே இருந்தது பிளாட்ஃபார்ம் கந்தல் பாய் மண் சட்டிகள் கைவண்டி ஓட ஓட வாழ்க்கையும் நகர்ந்தது ஒரு நாள் அவனால் நகர முடியவில்லை அவன் நகராவிட்டால் நகரம் நகராமலா இருந்துவிடும் அது நகர்ந்தது பிளாட்பாரத்தில் கிடக்கும் கூலிக்காரனின் சவத்தை திரும்பி கூட பார்க்காமல் அது நகர்ந்தது நாகரிகம் நொந்து நகர்ந்து கொண்டிருந்த அந்த வீதியில் நாலு பேர் தோல் மீது கடைசி பிரயாணத்தை தொடங்கிவிட்ட அப்பனின் பிரிவை சகிக்க முடியாத அனாதை ரஞ்சிதம் புலம்பி புரண்டு கதறி கொண்டிருந்தாள் நான் அனாதை ஆயிட்டேனே என்று கதறி கொண்டிருந்த ரஞ்சிதத்தின் செவிகளில் அலாதே நான் இருக்கிறேன் என்று மிக்க ஒரு குரல் ஒலித்தது ரஞ்சிதம் திகைத்தாள் திரும்பி பார்த்தபொழுது தன் மச்சான் மருதமுத்து நிற்பதை கண்டவுடன் கோவென்று கதறினாள் அவன் அவளை தேற்றினான் வர வர அவள் தன் அப்பனை நினைத்து அழுவதையே நிறுத்திவிட்டாள் அதற்குத்தான் அவன் அவசியம் இல்லாதபடி செய்து விட்டானே அப்படி என்ன செய்தான் ஒரு வார்த்தை தான் சொன்னான் நீ எதுக்கும் கவலைப்படாதே நான் உன்னை கண்ணாலம் கட்டிக்கிறேன் வீணா அழாதே என்று அவன் ஆறுதல் சொன்னதும் அழுது கொண்டிருந்த அவள் அவனை ஏறிட்டு நோக்கினாள் கலங்கிய விழிகள் பரவசத்தால் படபடத்தன என் கண்ணான உன்னை நான் கண்ணாலும் கட்டிக்குவேன் என்று கூறி அவன் லேசாக சிரித்தான் அவள் உதடுகளின் மகிழ்ச்சி துடிதிரிக்க நாணத்தால் தலை குளிந்தாள் அதன் பிறகு தினந்தோறும் அவள்தான் அவனுக்கு சோறு பொங்கி பரிமாறினாள் அவளும் அவனும் கண்ணாலம் கட்டி கொள்ளப் போகிறார்கள் என்று அடுத்த அடுப்புக்காரிகள் எல்லாம் அதாவது அடுத்து வீட்டுக்காரர்கள் என்று சொன்னால் சரிவராது வாசிகளின் குடும்பங்களை பிரித்து காட்டுவது அடுப்புகள் மருதுமுத்து கொத்தவால் சாவடியில் தலைச்சுமை கூலி தினசரி கிடைக்கும் ஆறனா எட்டனா வருமானத்தில் இரண்டனா ஓரனா எப்படியோ மீதம் பிடித்து கொண்டு மிகுதியை ரஞ்சிதத்திடம் கொடுத்து விடுவான் பகலெல்லாம் கூலி வேலை மாலை நேரங்களில் அவளிடம் சிரித்து சிரித்து பேசுவதன் விளைவாய் இரவு நேரங்களில் அவன் மனம் அவளை எண்ணி தவியாய் தவிக்கும் எதிர்கால இன்பத்திற்காக நிகழ்காலத்திலேயே துடியாய் துடிக்கும் ஆனால் ரஞ்சிதம் அதற்கெல்லாம் அசிபவள் அல்ல ஏனென்றால் அவள் பட்டணத்திற்கு வந்து அதிக நாளாகிவிடவில்லை இன்னும் பட்டிக்காட்டுத்தனம் இருந்தது சாமி முன்னாடி நின்னு சத்தியம் பண்ணி தாலி தான் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டாள் கடைசியில் எப்படியோ காசு சேர்ந்து விட்டது சோறு விற்கும் கிளவி உர்த்தி மருது முத்துவையும் ரஞ்சிதத்தையும் பார்த்து அவராசியா வாழணும் என்று ஆசிர்வதித்தார் என்ன மச்சான் கண்ணால் சாப்பாடு எப்போ என்று பரிகாரம் பேசி மகிழ்ந்தான் அவன் சகாக்களின் வருவான் சிறுவர்கள் சிலர் அவனிடம் வெகுமானம் கேட்டனர் அவனும் சிரித்துக் கொண்டே இரண்டு மூன்று காலனாக்களை வெகுமானம் அளித்தான் பார்க்கின் கம்பி வெளியின் ஓரமாக எழுந்தருளி இருக்கும் பிள்ளையாரின் புறா குண்டு போன்ற மகா சன்னிதானத்தில் அவன் ஏற்றி வைத்த தர்ம விளக்கு ஜோதியாய் சுடராய் ஒளியாய் ஹோமமாய் இருந்து கொண்டிருந்தது ஓரணா கடலை எண்ணை அல்லவா உற்றிருக்கிறான் பார்க்குக்கு எதிரே மாதா கோயில் சுவர் ஓரமாக கட்டை வண்டி கட்டை வண்டி குப்பை தொட்டி முதலியவற்றின் இணைப்பிரையா ஒட்டுறவுடன் நிலைத்துவிட்ட அடுப்பில் மீன் குழம்பு கொதித்துக் கொண்டிருந்தது கஞ்சி முடமுடக்கும் புதுப்புடவையின் விரைப்போடு கூடிய கொசுவத்தை மடக்கி கால்களுக்கிடையே சொருகிக் கொண்டு குனிந்து நின்று குழம்பை துளாவிக் கொண்டிருந்த ரஞ்சிதத்தின் கைகளில் கலகலக்கம் கண்ணாடி வளையல்களிலும் கழுத்தில் தொங்கிய மஞ்சள் சரட்டிலும் மஞ்சள் பூசிய கண்ண கதிப்பிலும் நெற்றியில் சொலித்த குங்குமப் பொட்டின் சீனா தூளிலும் அடிப்பில் கனன்ற தீ ஜுவாலை நாற்புறமும் சுழன்று நொந்து குழம்புச் சட்டியின் அடிப்பாகத்தை நக்கி நிமிர்ந்த தீ நாக்குகளின் செவ்வொழி படர்ந்து பட்டு பிரகாசித்தது அவள் அடுப்பை கனன்று எரியும் கங்குகளை பார்த்தவனம் நின்றிருந்தாள் அவள் கண்களில் கங்குகளின் பிம்பம் பிரதிபலித்தது அவள் முகத்தில் புதிய இதுவரை அவன் காணாத அனுபவிக்காத ஒரு அழகு ஒரு தேஜஸ் ஒரு மயக்கம் ஒரு லாயி என்னவோ தோன்றியது அவள் முகத்தையே பார்த்து கொண்டு அவள் அருகே குத்துக்காளிட்டு உட்கார்ந்திருந்தான் வருது அவன் இதழ் கடையில் சிரிப்பு சுளித்தது கீழதட்டை அமைக்கி பற்களால் கடித்தவாறு குருவங்களை உயர்த்தி முகத்தை சாய்த்து ஒரு கோணல் பார்வையோடு பெருமூச்சிருந்தான் ஏ குட்டி கொஞ்சம் நெருப்பேடு ஒரு பீடையை எடுத்து வாயில் வைத்துக் கொண்டு கேட்டான் ஐய கூப்பிடுறது பாரு குட்டியாமில்ல குட்டி என்று முனகிக் கொண்டே தீப்பற்றிய சுள்ளி ஒன்றை எடுத்து அவனிடம் நீட்டினார் சுள்ளியை வாங்கும்போது அவள் கையையும் சேர்த்து பற்றி கொண்ட மருதமுத்து அவள் கரங்களில் அடுக்கியிருந்த கண்ணாடி வளையல்களோடு விளையாடி கொண்டே கொஞ்சின்ற குரலில் கண்ணாலம் கண்ணாலம் என்று கண்ணாலம் கட்டியாச்சு இப்ப என்ன சொல்லுவியா என்று குரலை தாழ்த்தி அவள் காதருகே குனிந்து ரகசியமாக என்னவோ கூறினான் அதைத் தொடர்ந்து கண்ணாடி வளையல்களோடு அவள் சிரிப்பும் சேர்ந்து கலகலக்க கையை உடுமச்சான் அடுப்பிலே குழம்பு கொதிக்குது என்று சிரிங்கிக் கொண்டே அவன் இருந்து கைகளை விடுவித்துக் கொண்டே ரஞ்சிதம் மூன்றனையால் முகத்தை மூடி உள்ளூரச் சிரித்து கொண்டாள் அப்படி அவன் என்னதான் கேட்டானோ அவளை வெட்கம் பிடுங்கி தின்றது உம் சொன்னாதான் இனிமே என்ன என்ன கேட்கறது என்று சொல்லிவிட்டு மறுபுறம் திரும்பி அடுப்பை கவனிக்க முடிந்தாள் ரஞ்சிதம் அவள் முதுகில் என்னவோ நமைத்தது உடல் முழுவதும் சிலிர்த்தது சோறு சமைத்து குழம்பு காய்ச்சி புருஷனுக்கு விருந்து படைத்துவிட்டு தானும் சாப்பிட உட்கார்ந்தார் எல்லாம் நடுத்தருவில்தான் ரஞ்சி நான் பார்க்கலே அந்த மூளை பெஞ்சிலே படுத்திருக்கேன் என்று மற்றவர்கள் காதில் விழாதபடி சொல்லிவிட்டு சென்றான் மருதமுத்து சோறும் குழம்பும் நன்றாகத்தான் இருந்தது என்றாலும் ரஞ்சிதத்திற்கு சோறு கொள்ளவில்லை மணி பத்துக்கு மேலாகிவிட்டது பார்க்கில் உள்ள மூளை பெஞ்சில் மருதமுத்து புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தான் பெஞ்சுக்கு கிளை கிழிந்த பாயும் பழைய போர்வையும் கிடந்தன அவன் விறகு இடையே பீடி நெருப்பு கனிந்து கொண்டிருந்தது இன்னும் தெருவில் சந்தடி அடங்கவில்லை ரஞ்சிதம் தயங்கி தயங்கி மனமாக அசைந்து பார்க்குக்குள் நுழைந்தார் அவன் அருகே தலைமாட்டில் அவனுக்கு தெரியாமல் வந்து நின்றார் தன் பின்னால் அவள் வந்து நிற்பதை அறிந்தும் அறியாதவன் போல் கண்களை மூடிக்கொண்டு படுத்திருந்தான் மருதமுத்து தான் தூங்கிவிட்டதாக அவள் எண்ணிக்கொள்ளட்டும் என்று லேசாக குரட்டை விட்டான் ஆனால் அவன் கையில் புகைந்து கொண்டிருந்த பீடி துண்டு அவனை அவளுக்கு காட்டி கொடுத்து விட்டது அவளுக்கு சிரிப்பு வந்தது சிரிப்பை அடக்கிக் கொண்டு மௌனமாய் நின்றிருந்தாள் அவளுக்கு கழுத்து நரம்புகளில் உள்ளூர எனவும் உரசி இழுத்து ஓடி உடல் முழுவதும் பரவுவது போல் இருந்தது அவனுக்கும் அங்கு நிலவிய மௌனம் சிரிப்பை மூட்டியது அவன் அடக்கி பார்த்தான் அவன் முகத்தில் சிரிப்பின் ரேகைகள் ஓடி பாய்ந்து கலிக்கென்று குரலம் வெடித்து விட்டது அவளும் சிரித்தாள் இருவரும் ஒருவரை பார்த்து ஒருவர் காரணமின்றியோ காரணத்துடனோ விழுந்து விழுந்து சிரித்தனர் சிரித்து ஓய்ந்த பின் ரஞ்சிதம் பெஞ்சின் மறுக்கொடியில் நாணிகோனே உட்கார்ந்தார் ரஞ்சி வெத்தலை பாக்கு வச்சிருக்கியா குடு அவள் வெற்றிலை மடித்து கொடுத்தாள் மருதமுத்து வெற்றிலையை சுவாரஸ்யமாக மென்று கொண்டே அவள் அருகில் உட்கார்ந்து கொண்டாள் நல்ல நிலவு நிலா வெளிச்சம் அந்த காதலர்களுக்கு இன்பம் அளிக்கவில்லை இடைஞ்சலாய் இருந்தது பெஞ்சின் மீது அமர்ந்திருந்த ரஞ்சிதத்தின் முகத்தில் ஓங்கி வளர்ந்த அரச மர கிளைகளின் ஊடே பாய்ந்து வந்த நிலவின் ஒளிக்கதிர்கள் விழுந்து கொண்டிருந்தன அந்த ஒளியில் அவள் விழிகள் மின்னின வெற்றிலை காவி படிந்த உதடுகளில் ஊறி படர்ந்த வெற்றிலை சாற்றின் மினுமினுப்பு மருதமுத்துவின் உதடுகளை என்னவோ செய்தது அவன் உதட்டை கடித்துக்கொண்டு அவளையே பார்த்தான் அவள் கழுத்திலே கிடந்த கருவமணியும் மஞ்சள் கயிறும் கொண்டு மார்பின் நடுவே தடுமாறி நெகிழ்ந்து கிடந்தது நழிவு போன ரவிக்கையில்லாத ரவிக்கை இல்லாத கருங்காலி கடைசல் போன்ற தேகத்தின் வனப்பு மறைந்தும் மறையாமலும் மருதமுத்துவை மயக்கிற்று ரஞ்சி அவள் பெருமூச்சு விட்டார் விம்மி மேலெழுந்து அவள் நெஞ்சம் புடைத்ததனால் நிலை குலைந்த மருதமுத்து அவளை அவளுடைய வெற்றுடை மார்பல் தழுவிக்கொண்டான் குடுமச்சாம் என்று திமறிக் கொண்டு தன்னை சரி செய்து கொண்டு நகர்ந்து உட்கார்ந்தாள் ரஞ்சி எதிரில் இருக்கும் முஸ்லிம் ரெஸ்டாரண்ட் இன்னும் மூடுபடாததை அப்பொழுதுதான் கவனித்தான் மருதமுத்து இந்த பார்க் ரொம்ப நாஸ்தியா போச்சு என்று ஒரு வெள்ளை வேஷ்டிக்காரன் இவர்களை பார்த்தவரை தம் அருகில் வந்தவரிடம் சொல்லிக்கொண்டே நடந்தார் மருதமுத்துவின் உடல் நாணி கூசியது ரஞ்சிதம் பரிதாபகரமாக விழித்தாள் நம்ம ஊரிலேயே கண்ணாலம் கட்டிக்கிட்டு இருந்தா என்று சொல்ல வந்ததை முடிக்க முடியாமல் ரஞ்சியின் குரல் அடைத்தது அவனும் பெருமூச்சு விட்டான் கஞ்சி இல்லாட்டியும் நமக்குன்னு ஒரு குடிசையாச்சும் இருக்குமே இல்லை பட்டினியோட ஒருத்தருக்கு ஒருத்தரும் தெரியாம கௌரவமா படுத்து கிடக்கலாம் என்ன புழைப்பு தெருவிலே கண்ணால கட்டிக்கனு தெருவிலேத்து தெருவிலேயே செத்தும் போறது என்று சளிப்புடன் வெறுப்புடன் துயரத்துடன் ஏமாற்றத்துடன் இயக்கத்துடன் முனைகி கொண்டாள் ரஞ்சி அவன் இருந்தான் சற்று நேரம் கழித்து ஒரு பெருமூச்சுடன் சொன்னான் என்ன பண்றது ரஞ்சி அவங்க அவங்க தலையெழுத்துப்படிதான் நடக்கும் ஊர்ல உலகத்திலேயே எவ்வளவோ பேர் கண்ணலம் கட்டிக்கிறாங்க பங்களா என்ன காரு என்ன அது இல்லாட்டி போனாலும் ஒரு சின்ன வீடு ஒரு பஞ்சு மெத்தை அதாவது இருக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்து வைக்கணும் நம்ம விதி இப்படி என்று வருத்தத்தோடு குழம்பினான் என்ன மச்சான் இதுக்கா நீ கவலைப்படுற நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு குறையும் இல்லை காரும் பங்களாவும் வச்சுக்கிறவங்க கதையெல்லாம் தெரியாது போல போலிருக்கு ஆம்படையான் பொண்டாட்டி விஷயம் கச்சேரி வரைக்கும் சிரிக்குதே நம்ம மாதிரி அவங்களுக்கு ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு ஆசை இருக்குமா இனிக்கும் என்ப இரவே நீ வா வா என்று ஹோட்டல் ரேடியோ விரகத்தால் உருகி கொண்டிருந்தது ஜன சந்தடி அடங்கிவிட்டது ஹோட்டலில் கூட ஆள் நடமாட்டம் அதிகமில்லை மணி பன்னிரண்டு அடித்தது பிளாட்பாரத்தில் வாழும் மனிதர்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருந்தனர் பனி பனிமூட்டம் அவர்கள் மீது கவிந்து கொண்டிருந்தது பிறைக்கும் குளிரில் அழுக்கு கந்தல்களினுள் அந்த ஜீவன்கள் முடங்கி கிடந்தன பச்சை குழந்தைகள் தாயின் மார்பினுள்ளே மண்டி காந்தும் வெப்ப சுகத்தில் தங்கி கிடந்தன அவர்கள் தலைமாட்டில் சொறி நாய்களும் கிழட்டு மாடுகளும் அரை தூக்கத்துடன் காவல் காத்தன பார்க்கில் நிசப்தம் நிலவியது மருதமுத்து பெஞ்சியில் இருந்து எழுந்து செடி மறைவில் விரித்திருந்த பழம் வாயில் படுத்து புரண்டு கொண்டிருந்த ரஞ்சிதத்தின் அருகே சென்று அமர்ந்தான் ரஞ்சி தூங்கிட்டியா இல்ல உனக்கு குளிரதா உம் இருவரும் மொடமொடக்கும் அவளுடைய புதிய சிவப்பு புடவையால் பொருத்தி கொண்டார்கள் போர்த்தியிருந்த புடவை மச்சான் அசைந்தது போல் வரை திணறியால் ரஞ்சிதம் திடீரென அந்த ஒரே அவர்கள் மீது பாய்ந்தது ஐயோ என்று பதறினால் ரஞ்சி காரு தான் போயிடும் அவன் தோளில் தன் முகத்தை புதைத்துக் கொண்டால் ரஞ்சிதம் கார் சென்ற பிறகு உலகத்தையே தங்களையே மறந்திருந்த அவர்களின் அருகே காலடி ஓசைகளும் குரலும் சிரிப்பொலியும் கேட்டன மினர்வா தியேட்டரில் இரண்டாவது காட்சி முடிவடைந்து கும்பல் வீதியில் பெருகி வந்து கொண்டிருந்தது மருதமுத்து எழுந்து சென்ற பெஞ்சின் மேல் படுத்துக் கொண்டார் ரஞ்சிதத்திற்கு அழுகையே வந்துவிட்டது மருதமுத்துவுக்கு ஆத்திரமாத்திரமாக வந்தது யார் மீது ஆத்திரப்படுவது கும்பலில் ஒரு பகுதி முஸ்லிம் ரெஸ்டாரண்டிற்குள் படையெடுத்து வெகு நேரம் வரை சந்தடி அடங்கவில்லை மணி ஒன்றடித்தது முஸ்லிம் ரெஸ்டாரண்டில் ஆர்வமே இல்லை பார்க் அருகே ஒரு ரிக்ஷாக்காரன் நின்றிருந்தான் அவனருக்கே ஒரு ம சிப்பாக்காரன் அப்புறம் என்ன சொல்ற வாசாமே நல்ல பிராமின் சார் வண்டியில ஏறு சார் போகும்போது பேசிக்குவோம் மஸ்லின் சிப்பாக்காரனை ஏற்றி கொண்டு நகர்ந்தது இருந்து பிரியும் ஒரு சிறிய சந்தில் நுழைந்து விரைந்து மறைந்தது ரிக்ஷா இதுவும் ஒரு பிழைப்பா கஷ்டப்பட்டு வண்டி வலிக்கிற அந்த கைதைக்கு ஏன் இந்த பேமான் புத்தி என்று காரி உமில் மருதமுத்து என்ன மச்சான் திற பூர்ண உலகமும் இருக்கிறத பார்த்தா திட்டாம எப்படி இருக்கிறது இன்னும் உனக்கு தூக்கம் வரலையா உம் எப்படி வரும் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டான் மருதமுத்து நிலவு மேகத்தில் மறைந்தது ஒளிமிக்க அந்த பூர்ணிமை இரவும் இருண்டது முஸ்லிம் ரெஸ்டாரண்டும் மூடப்பட்டது மனித சந்தடியே அற்று போயிற்று ஒரே அமைதி பார்க்கினுள் நெடுந்து வளர்ந்திருந்த அரச மரக்கிளைகளின் காகங்கள் சலசலத்தன விடிந்து விட்டது போன்ற பிரமை போலும் சில காகங்கள் கரைந்தன வெளியேறிய இருளின் பிடிப்பில் ஊமைத்தனம் போல் நட்சத்திர ஒளி ஜாடை காட்டிற்று நாய் ஒன்று எழுந்து நின்று உடலை வளைத்து முறித்து சடசடத்து உதறிக்கொண்டு அலுப்பு அழுப்பு தீர்ந்தது போல் எங்கோ நோக்கி வேகமாக ஓடியது மணி இரண்டு அடித்தது ரஞ்சி ரஞ்சி உம் பெஞ்சு காலியா இருந்தது செடி மறைவில் இலையோ இருளோ அசைந்தது முதலில் அந்த ஓசையை அவர்கள் பொருட்படுத்தவில்லை திரும்பவும் அதே ஓசை அவர்களை சமீபிக்கவே அவர்கள் சலனமின்றி ஒன்று கிடந்தனர் ஏ யாரது எழுந்துவாமே என்று போலீஸ்காரனின் முரட்டு குரல் வலுக்கட்டாயமாக மிருகத்தனமான மனித உணர்ச்சிகளில் இருந்து மனித நாகரிகத்தின் புதைக்குழிக்கு அவர்களிடமிருந்து அவனை பிரித்திருந்தது அவன் உடல் பதை பதைக்க உதடுகள் துடி துடிக்க எழுந்து வந்தான் அவள் செடி மறைவில் என்று தனது புடவையை சுற்றி கொண்டாள் வெளியே வாமே என்று போலீஸ்காரன் அசுகையுடன் உருவினான் பயமா இருக்கே மச்சான் என்று அந்த பட்டிக்காட்டு யுவதி பரிதாபகரமாக தன் கைப்பிடித்த கணவனின் குளறினார் அவள் கண்களில் கண்ணீர் துளித்தது பயப்படாதே வாரஞ்சி என்று அவள் கையை இடித்து இழுத்துக்கொண்டு பார்க்கின் இரும்பு கிராதியை தாண்டி குதித்து வெளியே வந்தான் மருதமுத்து விளக்கு கம்பத்தடியில் போலீஸ்காரன் நின்றிருந்தான் யார் ராணி என்ற சிகரெட் புகையை அவன் முகத்தில் ஊதிவிட்டான் போலீஸ்காரன் வந்து வந்து கூடைக்காரன் சாமி ஏ இப்படி வெளிச்சத்துக்கலாமே என்று அவளை கூப்பிட்டான் போலீஸ்காரன் அவள் பயந்து நடுங்கிய வண்ணம் விளக்கு வெளிச்சத்தில் வந்து நின்றாள் நெற்றி திலகம் கலைந்து கூந்தல் அவிழ்ந்து சிகையில் சூடிய கதமம் சிதைந்து சிதறி கிடந்தது ஏமே இங்கதான் இடமா உன் பேர் என்னமே என்று பாக்கெட்டில் இருந்த சிறு நோட்டு புத்தகத்தையும் பென்சிலையும் கையில் எடுத்தான் போலீஸ்காரன் அவள் ஒன்றும் புரியாமல் குழப்பத்துடன் ரஞ்சிதன் சாமி என்றாள் சார் சார் என்று ஏதோ சொல்ல வாய் எடுத்தான் மருதமுத்து நீ ஒன்னும் பயப்படாத இவதான் என்ன கூப்பிட்டான ஸ்டேஷனுக்கு வந்து ரிப்போர்ட் குடுத்துடு உன்னை விட்டுடுவோம் என்றான் போலீஸ்காரன் ரஞ்சிதத்திற்கு விஷயம் விளங்கி விட்டது நாங்க புருஷம் பஞ்சாது சாமி என்று பதறினாள் ரஞ்சிதம் போலீஸ்காரன் சிரித்தான் அவள் சொன்னதை அவன் நம்பவில்லை சத்தியமா தான் சாமி இந்த பிள்ளையார் சாச்சா நாங்க புருஷம் தான் சாமி இதோ பாருங்க என்று அவள் கழுத்தில் கிடந்த கயிற்றை வெளியே இழுத்து காண்பித்தான் மருதை சட்டத்தின் வேலிக்குள் நிற்கும் அந்த போலீஸ்காரனால் தலையை நிமிர்த்தி அந்த மஞ்சள் கயிற்றை காண முடியவில்லை அவன் சட்டம் இருட்டை துருவி திருட்டை கண்டுபிடி என்று தான் கற்றுக் கொடுத்திருக்கிறது மனசை துருவி உணர்ச்சியை பார் என்று சொல்லிக் கொடுக்கவில்லை அவன் கண்டுபிடித்தது குற்றம் குற்றவாளியை கைது செய்ய வேண்டியது சட்டம் சட்டத்தின் வாரிசு போலீஸ்காரன் அவன் ஒழுக்கத்தின் பிரதிநிதியோ உண்மையின் தூதுவனோ அல்ல உம் நட அதெல்லாம் ஸ்டேஷனில் பேசிக்கலாம் என்று அவளை தள்ளினான் ஐயா ஐயா என்ற அந்த காதல் குற்றவாளி ரஞ்சிதம் கெஞ்சினாள் தன் கணவனின் முகத்தை ஏக்கத்தோடு பார்த்தாள் அவன் தலையை குனிந்த வண்ணம் போலீஸ்காரனுடன் நடந்து கொண்டிருந்தான் அவளும் அவர்களை பின்தொடர்ந்தாள் ஊரே அடங்கிய அந்த அமைதியான இரவில் அந்த நகரத்தின் பெரிய வீதியில் சட்டத்தின் ஹிருதய துடிப்பு போல் ஜீவனுடன் கம்பீரமாக போலீஸ்காரனின் பூட்ஸுகளின் சப்தம் டக் டக் என்று ஒலித்தது ரஞ்சிதத்திற்கு தன் இருதயத்தில் யாரோ மிதிப்பது போல் பக் பக் என்று நெஞ்சு துடித்தது எதன் மீதோ மிதித்து நசுக்கி நடந்து செல்லும் சட்டத்தின் டக் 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 மீண்டும் சந்திப்பேன்